ஏம்மா ஏப்பா எம்மம்மா அடிச்சு அடிச்சு காலையும் கையும் உடச்சிட்டா.
என்னாச்சு மலர், ஏன் இப்படி நடந்து வரீங்க?
அது வந்து
<laughs> ஒன்னும் இல்ல மாப்பிள, வெளியில வாசல தொளிச்சு போட்டிருந்தேனா தெரியாம சறுக்கி விழுந்துட்டா. மாப்பிள முன்னாடி கேவலப்படுத்தாதடி, ஒழுங்கா போ.
கைய காலை உதறுமா, சரியாயிரும்.
ஆ உதறேன் உதறேன்.
ஏ லூசு, மாப்பிள இருக்காரு, சும்மா நோண்டி நோண்டி நடந்து கேவலப்படுத்திட்டு அலையாதடி.
என்னது நான் கேவலப்படுத்துறேனா? நீ என்னைய அடிச்சு கேவலப்படுத்துனியே, அது என்னது?
நீ பண்ற வேலைக்கெல்லாம் உன்னை அடிச்சதோட நிறுத்திக்கிட்டேனே, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோ. ஒழுங்கா உள்ள ஓடி போயிரு.
மலர் என்னாச்சு? Are you okay?
Ah okay okay, இருங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுறேன். போட்டு குனியை வச்சு குத்து குத்துன்னு குத்தி யார்கிட்ட போய் சொல்கிறது இந்த கொடுமையை? அங்கே போனால் அந்த பையன் அடிச்சு போட்டான், வீட்டுக்கு வந்தால் எங்கள் அம்மா அடிக்கா, அடி வாங்குறதுக்குன்னே பெற்று விட்டுருக்காங்க போல.
தம்பி இருந்துக்கோங்க, காப்பி போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்ல பரவாயில்ல வேணாம், டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஐயா தம்பி இருங்க, அவளை மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு வரேன் இருக்கால, இருங்க காப்பி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க அத்தை. மாமா இன்னும் வரலையா? ஆமாப்பா மாப்பிள்ளை தம்பி, மாமா வயலுக்கு போயிருக்காரு, வருவாரு வருவாரு. இன்னும் நேரம் ஆவலெல்லாம், பொழுது சாயவும் தான் வருவாரு. ஓ சரி சரி. சாப்பிட வர மாட்டாங்களா மதியானத்துக்கு? இல்ல அப்போ பழைய கஞ்சி வச்சு கொண்டு போயிருவாரு தூக்கு செடியில, சாப்பிடலாம் வர மாட்டாரு போ. நம்ம வயக்காடு ரொம்ப தூரமா இருக்கு நம்ம வீட்டுல இருந்து, இந்த வெயிலுக்குள்ளெல்லாம் அலைஞ்சிக்கிட முடியாது. ம் சரிங்க தாத்தா. கல்யாணம் முடியட்டும், இங்க வந்து இருப்பீங்களா, உங்களெல்லாம் கூட்டிட்டு போய் சுத்தி காட்டுவேன். ம் கண்டிப்பா போகலாம். <laughs> சரிங்க போ. இந்த பிள்ளை வெளில வரவே மாட்டேக்க, வேணா உள்ள போய் பாருங்க போ. பரவாயில்ல தாத்தா நம்ம மைண்டை ரீட் பண்ணிட்டாங்களே அதுக்குள்ளேயும். ஓகே தாத்தா, நீங்க இருந்துக்கோங்க, வந்துடுறேன். <laughs> சரிங்க போ, இருந்துக்கிறேன்.
இந்த அம்மா எப்படி என்னைய போட்டு அடிச்சிட்டா, கையிலெல்லாம் ஈக்குமாறு குச்சி கீச்சு கீச்சு கிழிச்சு விட்டுருக்கு. இப்படி கல்யாணம் ஆன பிள்ளைய போய் யாராவது கொடுமை பண்ணுவாங்களா? இந்த பிஞ்சு கை என்ன பாவம் பண்ணுச்சு, கையிலெல்லாம் இப்படி கீச்சு விட்டாலே. மெகந்தி போடுறேன் கையில இப்படி வாரிய குச்சி வச்சு கீச்சு கீச்சி அசிங்கமாக்கி விட்டுருக்காளே, நான் இப்போ என்ன பண்ணுவேன்?
மலர் மலர்.
ஆ வாங்க வாங்க, இருங்க. கதவை தட்டிட்டு வரக்கூடாதா? ஏன் இப்படி சொல்லாம வரீங்க?
ஏன்பா நான் கதவை தட்டிட்டு தான் வரணுமா?
அப்படி இல்லை, நான் சும்மா சொன்னேன். இருங்க இருங்க.
ஹே மலர், என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்க?
ஐயோ ஒன்றும் இல்லை, நான் எங்கே அழுதேன்? அழவே இல்லையே. <laughs> பாருங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்.
எனக்கு தெரியும் ஏன் அழுறேன்னு, உங்க அம்மா நல்லா அடிச்சிருப்பாங்களே.
ம் பார்த்தீங்களா?
பார்க்கல பார்க்கல, கெஸ் பண்ணேன்.
அட கடவுளே, நம்ம தான் இப்படி வாயை விட்டு உளறி இருக்கோமா? ச்சே.
<laughs> கல்யாணம் வர போற பொண்ணு நீ இப்படி அடி வாங்கிட்டு இருக்கியே.
சிரிக்கிறீங்களா? சிரிங்க சிரிங்க, என்னைய பார்த்தா உங்களுக்கு சிரிப்பாக தான் இருக்கும்.
அட சும்மா இருப்பா, அழுதுகிட்டே இருக்காத. நீ பண்ணது தப்பு தானே, எதுக்கு யார்ட்டையும் சொல்லாம சும்மா வெளியில சுத்திக்கிட்டு இருக்க?
என்னப்பா நீங்க இப்பவே இப்படி ஸ்ட்ரிக்டா இருக்கீங்க? அப்ப மேரேஜ்லாம் ஆயிடுச்சுன்னா என்னைய வீட்டை விட்டு வெளில விட மாட்டீங்க போலியே.
<laughs> அப்படிலாம் இல்லை, உன்னை நான் எங்கனாலும் நான் கூட்டிட்டு போயிடுவேன். இரு இரு, அழாத, மருந்து போட்டு விட்றேன். ஆயின்மெண்ட் எங்க இருக்கு தெரியுமா?
இல்லை, எனக்கு என்ன தெரியும் அதெல்லாம் எங்க இருக்குன்னு.
ம், இங்க என்ன இருக்கு? கையை குடு, எண்ணெயாவது போட்டு விட்றேன். மலர், உனக்கு என்ன வேணும் என்கிட்ட இருந்து?
எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம்.
அட சும்மா சொல்லுப்பா.
பெண்ணுக்கு பேராசை வேறொன்றும் இல்லை, சொன்னதை செய்தாலே மிக ஏதும் இல்லை.
ஓ, பாட்டாவே படிச்சிட்டியா? ம்.
ம் நூடுல்ஸ் என்ன டேஸ்டா இருக்கு. கடை நூடுல்ஸ்னா கடை நூடுல்ஸ் தான். வீட்டில் அம்மா செய்யறது நல்லாவே இருக்காது, வாயில வைக்கவே முடியாது, சப்புன்னு இருக்கும். இங்க பாரு ருசியா இருக்குது. என்னதான் போடுவாங்களோ அப்படி. எனக்கு தெரியும் அபி என்னெல்லாம் போடுவாங்கன்னு. அப்படியா? உனக்கு தெரியுமா? உனக்கு எப்படி தெரியும் சொல்லு பாப்போம். அழுகி போன தக்காளி, சுருங்கி போன கேரட்டு, காஞ்சி போன பீன்ஸு, ஒரு மாதிரி நாரி காமி போன எண்ணெய், அப்புறம் அழுகி போன வெங்காயம், அப்புறம் நூடுல்ஸ் ஏற்கனவே அவிச்சு வச்சுருப்பாங்கல்ல, முந்தின நாளே அவிச்சு வச்சுருப்பாங்க, அது மீந்திருக்கும்ல அந்த அழுகி போன நூடுல்ஸு, இதெல்லாம் போட்டு கடாயில் போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி உப்பு கொஞ்சோண்டு இந்த டேஸ்ட்டுக்கு சோயா சாஸு இதை மட்டும் ஊற்றி கொண்டு வந்து தந்துடுவாங்க சுட சுட. அதான் உனக்கு இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அம்மா வந்து எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷாக செய்கிறான்ல, அதான் நம்மளுக்கு அந்த டேஸ்ட் நாக்கில் ஒட்ட மாட்டுக்கு. போட்டி எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே சொல்லுவா, நீ போய் பாத்தியோ? ஆமா அபி, எத்தனை ரீல்ஸில் பார்த்துருக்கேன், உண்மைக்கும் தான். ஐயையோ, இந்த நாய் சாப்பிட்ற மூடையே கெடுத்து விட்டுருச்சு. இது திங்கலாமா வேணாமா? என்ன அபிமா பார்க்குற? சாப்பிடு சாப்பிடு, ஆசையா வாங்கி வச்சிருக்க, சாப்பிடாம இருந்தா எப்படி? சாப்பிடு. உன்னால சாப்பிட்ற மூடே போயிட்டு, நீ தின்னுடி. ஐ தாத்தா, நான் சாப்பிட்டுக்கிறேன். இவ மொழியே சரியில்லை. அப்ப இவ்வளவு நேரம் என்கிட்ட சும்மா தான் சொன்னியாடி, நீ மட்டும் எப்படி திம்பத? <laughs> இதெல்லாம் சும்மா உன்னை ஏமாத்தினேன்டி. தள்ளு வண்டி கடையில எவ்வளோ டேஸ்டா போடுவாங்க தெரியுமா? அப்பா வாங்கிட்டு வந்திருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் தா. ஒழுங்கு மரியாதை எஞ்சி ஓடிரு. டேஸ்ட்டு நாக்கிலேயே நிக்குது. நானே சாப்பிட்டுக்குவேன் போடி. ரசிச்சு ருசிச்சு எப்படி சாப்பிட்றேன் பாரு இப்ப. இந்த ஃபிங்கர் ஃப்ரை கூட தான் ம் டேஸ்ட்டாக இருக்கு. இப்படி இங்கேயே உட்காந்து சப்ப கொட்டிகிட்டே இருக்காம ஒழுங்கா தின்னுட்டு படிக்கிற வேலையை பாரு போ. பப்ளிக் எக்ஸாம் வச்சுக்கிட்டு உட்காந்து ஓபி அடிச்சுக்கிட்டு இருக்கா. டைமை வேஸ்ட் பண்ணாத சோனி, டைம் is gold. காலம் பொன் போன்றது, திருப்பி கிடைக்குமா? கிடைக்காது. ஒழுங்கா போய் படிடி. எல்லாம் எனக்கு தெரியும்னே, நீ ஒன்றும் எனக்கு பாடம் எடுக்க வேண்டாம். ஏ சோனி அபி, எவ்வளவு நேரமா இதை வச்சுக்கிட்டே இருப்பீங்க? சாப்பிட்டுங்கடி சீக்கிரம். ஏம்மா கடை கடன் சாப்பிட்டா டேஸ்ட் தெரியாதுமா. நல்லா நிறுத்தி நிதானமா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டாதான் டேஸ்ட் அப்படியே வாய்க்குள்ள ரொம்ப நேரம் நிற்கும். ம் நிற்கும் டி நிற்கும். டெய்லி என்ன சமைக்க என்ன சமைக்கன்னு யோசிச்சு யோசிச்சு விதவிதமா சமைச்சு போடுறேன், அதெல்லாம் உங்க வாய்க்குள்ள நிற்காது, இது மட்டும் நல்லா நிற்கும். ஏம்மா போம்மா, நீ வேணா வந்து இந்த நூடுல்ஸ் சாப்பிட்டு பாரேன், எவ்வளோ டேஸ்டா இருக்குன்னு. ம் எனக்கு வேணாம்ப்பா, நீயே தின்னு. ஒரு மாதிரி புழுவை சுற்றி சுற்றி வச்சிருக்க மாதிரி இருக்கு. அபிமா நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுமா. ஆனா எங்க முன்னாடி சாப்பிடாத, கொஞ்சம் ஓரமா போய் உட்காந்து சாப்பிடு, கண்ணு வச்சிட போறோம். அம்மா இவள பாரு, உன்னாலதான் இப்படி பேசுறா பாருமா, உன்னாலதான் இப்படி சொல்றா பாரு. எனக்கு தெரியாது, எப்படியாவது இதை எடுத்து சாப்பிடு. ஏ அப்பா உங்களோட பெரும் தொல்லையா போச்சு, குடுடி. ஆ ம் நல்ல டேஸ்டா தான் இருக்கு மக்களே, நல்லா கிண்டிருக்கானுவோ. ஒருத்திங்க கறி வீட்டு சோனிமா மூஞ்சி எங்கம்மா கொண்டு போய் வச்சுக்குவ? போட்டி எம்மா இந்தா என் கூட தான் எடுத்து சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கும். ம் நல்லா இருக்குடி, உருளைக்கிழங்கு தானே, இதை நான் வீட்லயே செஞ்சு கொடுத்துருவேனே. ஏம்மா சரிம்மா, இதை எப்படி செய்யணும்னு பார்த்து வச்சுக்க, ஃபோனில் காட்டுறேன். எனக்கு வீட்லயே செஞ்சுதா சரியாம்மா? ஆட்டும் டி, இது என்ன பெரிய வேலையா? சரி புடுபுடுன்னு சாப்பிடுங்க, எவ்வளோ நேரம் இப்படி வச்சுக்கிட்டே இருப்பீங்க, சூடாக சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். ஆ சரிம்மா.
சரிங்க அத்தை, அப்போ நான் கிளம்புறேன், ரொம்ப டைம் ஆயிடுச்சு, மற்ற வேலைகள்லாம் பார்க்கணும்.
ஆ சரிங்க மாப்பிள்ள, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
மலர், நான் போயிட்டு வரேன், பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க.
ஆ சரிங்க.
பாட்டி நான் வாரேன்.
சரிங்க அப்பு.
தாத்தா நான் போயிட்டு வரேன். சிஸ்டர் வாரேன்.
ஆ சரிங்க அண்ணா.
ஆட்டும்பா.
உமா நானும் கூட போயிட்டு வரேன், காலையில் வந்துடுவேன்.
ஆட்டுங்க, பார்த்து போயிட்டு வாங்க. மலரு பாத்தியா, உன் வீட்டுக்காரரும் என் வீட்டுக்காரரும் காலேஜில் இருக்கும்போதுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸா.
ஆமாம் உமா, பாத்தியா, நாமளும் ஃப்ரெண்ட்ஸு அவங்களும் ஃப்ரெண்ட்ஸு, ஜாலி.
அப்படியாம்மா, நல்லது நல்லது. ஆ ஆமா பாட்டியோ, இந்த ஹரி என்ன ரொம்ப நல்லவர், என் கல்யாணத்துக்கெல்லாம் வந்திருக்காரு. அப்படியாம்மா, நல்ல விஷயம்தான். கடவுள் நல்ல மாப்பிள்ளையை தான் கொடுத்துருக்காரு. இந்த மூதேவி எப்படி தான் இருக்க போதும், என் பேரை காப்பாத்துதா இல்லை என் மானத்தை வாங்குதான்னு தெரில. <laughs> அதெல்லாம் மலரு சொல்லுறது கேப்பா, நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க.
அப்படி போடு உமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சோலோ ஹிந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். டெய்லி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கான மோட்டிவேஷன், உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுப்பதுதான் சிறந்தது. ஏனெனில் யாராலும் உன் கால்களை கொண்டு நடக்க முடியாது. வீடியோ பிடிச்சா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.